இந்த வீடியோவில் நம்ம wild life sanctuary பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் பர்டிகுலராக Neyyar wild life sanctuary பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தத்தில் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 573 wild life sanctuaries உண்டு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற video எதை பற்றி உள்ளது அப்படின்னா Neyyar wild life sanctuary. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேரளாவில் தான் இருக்குது. அதாவது இது எதோட தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளோட தொடர்ச்சியாக இருக்கும். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த Neyyar wild life sanctuary இருக்குது. இதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன வீடியோஸ், என்னென்ன பார்க்கலாம், நமக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ பிரமிப்பான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பயங்கர நம்ம ஃபுல் பொழுதுபோக்காகவும் நம்மளோட கண்களுக்கு குளிர்ச்சி தர மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சராகவே இருக்குது. இதில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நெய்யார் டேம் இருக்கும். டேமும் அதோட ரிசர்வாயரும் இருக்குது. இதெல்லாம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நான் இதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அகஸ்தியகோடம் பீக் வந்து இருக்குது. இது வெஸ்டர்ன் காட்ஸோட பீக் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புறம் இன்றைக்கி நம்ம பார்க்குற video எதை பற்றி அப்படின்னா க்ரோக்கடைல் ரீஹாபிலேஷன் சென்டரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த இதில் வந்து நிறைய க்ரோக்கடைல்ஸ் வெரைட்டிஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். இந்த க்ரோக்கடைல் ரீஹாபிலேஷன் சென்டரில் 3 வெரைட்டிஸ் ஆஃப் க்ரோக்கடைல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வச்சிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்லேயே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்தந்த வெரைட்டி ஆஃப் க்ரோக்கடைல்ஸ் வந்து இங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடெக்ஷன் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே உள்ளே போய் இந்த போகிறதுக்கு ஒரு டிக்கெட் உண்டு. அந்த டிக்கெட் எடுத்து நம்ம உள்ளே போய் ஒரு நிறைய ஸ்பேசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம க்ரொக்கடைலை நம்ம கண்ணால் பார்க்குற மாதிரி தான் வந்து க்ரொக்கடைல் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நான் எடுத்த video தான். இந்த க்ரொக்கடைல் வந்து நம்ம கண்ணால் பார்க்குற மாதிரி உள்ள தூரத்தில் தான் இருக்கும். பட் எல்லாம் ஃபுல் செக்யூரிட்டி சேஃப்டியோடு தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக நெட்டு போட்டு கவர் பண்ணி இப்படி தான் வச்சுருக்காங்க. அதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் க்ரொக்கடைல் வந்து இருந்துச்சு. சொல்லப்போனால் சின்ன சின்ன குட்டி க்ரொக்கடைல்ஸை வரைக்கும் பார்க்க முடிஞ்சுது. இதையும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வீடியோஸில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த குட்டி க்ரொக்கடைல்ஸ்க்கு ஃபீட் பண்ணவும் செஞ்சாங்க. அப்போ அதையும் பார்க்க முடிஞ்சுது. அந்த எல்லாமே பார்க்குறதுக்கு நல்ல அழகாகவே இருந்துச்சு. அப்படின்னா நம்ம கண்ணால் பார்க்க முடியிற தூரத்தில் தான் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஃபுல் ப்ரொடெக்ஷன்ஸோட என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த க்ரொக்கடைல்ஸ் எல்லாமே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான ஃபீட்ஸ் எல்லாமே கரெக்டாக போடுறாங்க. நான் அங்கே கேட்கும்போது க்ரொக்கடைல்ஸ்க்கு வந்து தண்ணி எப்போவுமே ப்ரொவைட் பண்ணுறதாட்டும், அதே போல் ஃபுட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாட்டிறைச்சி வந்து ஃபுட்டாக போடுறதாட்டும் சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பேபி க்ரொக்கடைல், இந்த பேபி க்ரொக்கடைல்ஸ்க்கு வந்து நான் போகும்போது ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்திருந்தாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ கிளியராக வந்து என்னால் கேப்சர் பண்ண முடிஞ்சுது. இதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு மீட்டும் வச்சுருக்காங்க. அதை தாண்டி அதுக்குன்னு சொல்லி தனி லிக்யூட் ஃபுட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரொவைட் பண்ணுவாங்க. எல்லா க்ரொக்கடைல்ஸுக்கும் ஒரு ரீஹாபிலேஷன் சென்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுத்து அதுக்கு தேவையான ஃபுட்டு, அதுக்கு தேவையான ஷெல்டர் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே ஃபிக்ஸ் பண்ணி அங்கே எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடம் சுற்றி ஃபுல்லாகவே எப்படி இருக்குது அப்படின்னா நல்ல நீட்டாட்டு நிறைய ஃப்ளவர்ஸு, கார்டன் செட்டப்லலாம் என்ன வந்து வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் தான் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு டேம் இருக்குது. டேமுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இனி அடுத்து வரக்கூடிய video வில் டேம் எப்படி அந்த டேமை ஓப்பன் பண்ணக்கூடிய ஷட்டர் பார்க்கலாம், அந்த டேம்லேருந்து வாட்டர் ஃப்ளோ ஆகி வரக்கூடியது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தடுத்த video வில் பார்க்கலாம். அது பயங்கர நல்லா பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதே போல் டேமோட ஃபுல் வியூவை வந்து நம்ம மேலே நின்று பார்க்குறதுக்கான செட்டப் வச்சுருக்காங்க. ஒரு பார்க் செட்டப் வச்சுருக்காங்க. அடுத்து அக்வேரியம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி பல விதமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதே போல் இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிங் இருக்குது. அந்த போட்டிங்லேயே நம்ம போகிறதுக்கான ஆப்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இந்த டேமை சுற்றி இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பட் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இங்கே வந்து முதலைகள் இருக்கும், ஸோ கேர்ஃபுல்லாக நீங்கள் குளிக்கணும் அப்படிங்கிற செட்டப்பும் வந்து கண்டிப்பாக அதில் ப்ரிகாஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இனி அடுத்தடுத்த வீடியோஸில் இதை பற்றின இன்னும் ஃபுல் டீட்டெயிலோட நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த video பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.